Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நியூ சீரியல் promo shoot முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டைமிங் அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த சீரியல் வந்து promo shoot முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து டைமிங் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சல்மானுல் ஃபேரிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்னா தேவிஸ், இவங்க ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ண போகிற சீரியல் தான் ஆடுகளம். இந்த சீரியலோட promo shoot வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ப்ரொமோவும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தகவலும் கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்து செவன் டைம் ஸ்லாட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுந்தரி முடிக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சுந்தரிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்டேட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த சீரியல் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. சுந்தரி எண்ட் ஆனதுக்கப்புறம் ஆடுகளம் சீரியல் போடுவாங்க, அதுக்கு பதிலாக செவன் பிஎம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கிடச்சிருச்சு. இன்னும் ப்ரொமோ தான் வரணும். promo ஷூட்டும் முடிஞ்சிச்சு. கூடி கூடிய சீக்கிரத்தில் ப்ரொமோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சுந்தரி சீரியல் எப்போ எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கிடச்சாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். யாரெல்லாம் சுந்தரியை மிஸ் பண்ண போகிறீங்க, முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். சீசன் ஒன் சீசன் டூன்னு ரெண்டுமே சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் கொண்டு போயிட்டுருக்காங்க இப்போ தான். இப்போ இந்த சீரியல் எண்ட் ஆக போகிறதா தகவல் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடுகளம் செவன் ஓ கிளாக் வரப்போதா தகவல் கிடச்சிச்சு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் ப்ரோமோக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சுந்தரி இன் பண்ணுறதுக்கு யாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, யாரும் ஃபீல் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.